எம் சமகால வாழ்வியல் சகப்பயணிகளுக்கு அஹ், வணக்கங்கள். தேசிய இனங்களின் அஹ், சுயநிர்ணய உரிமை, research methodology, political science, autonomic states units, அதை குறித்த ஒரு சர்வதேசிய பார்வையை பார்ப்போம். அதற்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஒவ்வொரு நாட்டிலும் உள்ளூர்னு ஒன்று இருக்கும். வில்லேஜ் இந்தியாவில் இருக்க மாதிரி எல்லா ஊரில், ஃப்ரெஞ்சு ஜெர்மனியில் கம்யூன் அப்படின்னு வில்லேஜ் சொல்கிறாங்க. அந்த அடிப்படை அழகான கிராமம் சர்வதேச தரத்திலான கல்வி தரத்திலும் மருத்துவமனை தரத்திலும் அஹ், வேலைவாய்ப்பு தரத்தில் வாழ்வாதாரம், நார்வே எப்படி ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் இருக்கோ அது மாதிரி மண் வளத்திலையும் மனித வளத்திலையும் இயற்கை வளத்திலையும் அஹ், மருத்துவம், கல்வி போன்றவற்றில் தரமான சர்வதேசிய தரத்தில் ஒவ்வொரு உள்ளூரும் அஹ், அமைந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்ம வந்து சரியான பொலிட்டிக்கல் சயின்ஸாக ஏற்றுக்கிற முடியும். தேசிய இனங்களின் சுன் சுயநிர்ணய உரிமைன்ற வார்த்தையை கார்ல் மார்க்ஸும் எங்கல்ஸும் கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோவில் சொல்லும் போது அதை எடுத்து ப- பரவலாக பயன்படுத்தியவர் அஹ், லெனின், அதை அமலாக்க முற்பட்டவர் ஸ்டாலின். என் என் சிற்றறிவு கெட்டதை பகிர்கிறேன். ஆஹ், அந்த இ- அந்த தேசிய இனம்ன்றதுக்கு முன்னாடி இங்கே வந்துடுவோம். அறிவியலில் நம்ம படிக்கிறோம் ஜெனரிக் ஸ்பீசிஸஸ், ஜெனரிக் சிற்றினம், பேரினம். இப்போ நெல், வாழை இதெல்லாம் வந்து சிற்றினம்னா இதுக்கு ஒரு முன்னோடியான தாவரத்தை நம்ம பேரினம்னு சொல்லுவோம். ஆம், அது இப்போ பூனை வந்து சிற்றினம்னா புலி வந்து அது பேரினம். அந்த ஜெனரிக் பேரினம், அந்த ஸ்பீசிஸ், அந்த ஜெனரிக் சிற்றினம் அது எதுலேருந்து தோன்றுச்சோ பேரினம். அது மாதிரி தான் மொழி. இப்போ தமிழ்ன்ற ஒரு மொழி பேரினம். அந்த மொழியிலிருந்து கிளைத்த மற்ற மொழிகள் மலையாளம், கேரளா, துளு, ஏழு மொழி சொல்கிறாங்கல்ல, அது சிற்றினம். இப்படியாக நம்ம ச- அறிவியலோட பொருத்தி பார்த்துக்கிட்டே வந்தோம்னா ஆஹ், தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமை என்பது வரவேற்கத்தக்கது. ஆம், சிற்றினங்களின் இதுவும் உரிமையும் விடுதலையும் முக்கியம், பேரினத்தோட விடுதலையும் முக்கியம். ஆனால் அது ஒருபோதும் ஒருமைப்பாட்டையோ ஒன்றியத்தை ஒற்றுமையோ குலைச்சிடக்கூடாது. அதனால தான் தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமை ஸ்டாலின் வந்து ரஷ்யாவில் அமலாக்கியதால் இந்த ரஷ்யா சிதறுண்டு போனதை பார்த்த பின்னாடி தான் ஆம், நம்மளோட கான்ஸ்டியூஷன் ஃப்ரேமர்ஸ் இந்தியாவில் அம்பேத்கர் வந்து இதில் வந்து உறுதியாக நின்னாங்க. என்னது, இந்தியா வந்து ஒரு யூனியன், இங்கிலாந்தை போல் ஒரு யூனியன் ஸ்டேட்டா அல்லது அம், அமெரிக்கா போல் ஃபெடரல் ஸ்டேட் கூட்டாட்சி தத்துவமானா, கூட்டாட்சி தத்துவம் தான், ஆனால் அது ஒருபோதும் பிரிவினைவாதத்திற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்றத ஆரம்பத்திலே அந்த விவாதத்தில் அம்பேத்கர் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், பீமாராவ் வந்து வ- வலியுறுத்திக்கிட்டே வர்றாங்க. கான்ஸ்டியூஷனல் டிபேட்ஸ்ன்ற அஃபிஷியல் ரிப்போர்ட்டை படித்தவங்களுக்கு தெரியும். ஸோ ஒவ்வொருத்தரும் இப்போ வந்து சம காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படையான அழகு ஜாதி. ஜாதிக்கு ஒரு தனி நாடு கேட்குறாங்க, கொடுத்துருவோம். மொழி, மொழிக்கு ஒரு தனி நாடு கேட்குறாங்க, கொடுத்துருவோம். அப்புறம் இனம் நாடு கேட்குறாங்க, கொடுத்துடலாம். ஏன் மதத்துக்கு ஒரு தனி நாடு கொடு கொடுத்துடலாம். வாட்டிக்கனில் ஒரு நாடு இருக்கப்ப கிறிஸ்டியன்ஸ்க்கு கிறிஸ்டியன்ஸுக்கு இஸ்லாமுக்கு ஒரு நாடு இருக்கப்ப இந்துக்கு ஒரு நாடு கொடுக்கலாம். ஜாதிக்கு ஒரு நாடு, மொழிக்கு ஒரு நாடு, மதத்துக்கு ஒரு நாடு, இனத்துக்கு ஒரு நாடு எல்லாம் கொடுக்கலாம். ஆனால் அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் சொன்னதைப் போல் let it leave it to the people but it should be integrity. அப்போனா தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமை பிரகாரம் ஒவ்வொரு இனங்களுக்கும் நாம் சுதந்திரத்தை கொடுத்தால் கூட, அது கூட்டாட்சியாக அமெரிக்கா போல ஃபெடரல் ஸ்டேட்ஸ் இருந்தால் கூட அங்கு நிதியும் இராணுவமும் யார்கிட்ட தான் இருக்கணும்? அந்த அடிப்படை அழகான தேசிய இனங்களின் சுயாட்சி, தேசிய இனங்களின் சுயாட்சி சுயநிர்ணய உரிமை மூலமாக கொடுத்தாலும் அந்த ஒருமைப்பாடுன்னு இருக்குல்ல, ஒன் நேசன், ஒரு தேசம், அந்த ஒரு தேசம் போல் பல தேசங்கள் சேர்ந்து சர்வதேசம். இந்த அளவில் என் சிற்றறிவு கேட்டு பகிர்ந்துக்கிறேன். எல்லோருக்கும் அவரவர் மொழியின் வளமும் இனத்தின் வளமும் தேசியத்தின் வளமும் ஒரு தனி மனிதன் தன் தகுதியும் திறமையும் வளர்த்து கொண்டாலே அந்த மொழி வளர்ந்த மாதிரி தான், அந்த இனம் வளர்ந்த மாதிரி தான், அந்த தேசம் வளர்ந்த மாதிரி தான். இதைத்தான் இந்தியாவால் அமெரிக்கர்கள் சாதிக்கும் முதல்ல நாம் பார்க்குறோம். ஆனால் இந் அமெரிக்கா இப்போ மண்ணின் மைந்தர்கள் கான்செப்டை ட்ரம்ப் எடுக்கிறதுனால இன்டலெக்சுவல்ஸ், டேலண்ட் இன்டலெக்சுவல்ஸ் எல்லாரையும் யார் தூக்குறாங்களோ பயன்படுத்துகிறாங்களோ அந்த நாடு தான் சர்வதேச வல்ல வல்லாதிக்கத்தோடு இருக்கும். இந்த நேரத்தில் திரும்ப நான் வலியுறுத்த வர்றது ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சி. எல்லா நாடுகள்லையும் ஒரு ரூல் ஆஃப் லாவை கஷ்டப்பட்டு முன்னோர்கள் உருவாக்கியிருக்காங்க. அதற்குள் எந்த ஜாதியைச் சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த மொழியைச் சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த இனத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் அதன் சமூக தலைவர்கள் தயவு செய்து உங்களின் உள்ளூரிலிருந்து நாடுகள் வரையும் உள்ளவர்கள் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாவரனிட்டி, இறையாண்மை, அரசாண்மை, ரூல் ஆஃப் லாவை கட்டுப்பட்டது தான் மதங்களும் மொழியும் இனமும் சாதியும் இன்னும் பல குழுக்களும் என்று சொன்னால் தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமையும் அதன் மூலமாக கிடைக்கும் சுதந்திரமும் அதன் மூலமாக கிடைக்கும் கூட்டாட்சியும் அந்த சுதந்திரமும் வரவேற்கத்தக்கது. சர்வதேசிய கீதத்தை எல்லா உள்ளூரிலிருந்து சர்வதேசியம் வரையும் பாடும் அந்த ஒரு பரந்த ஆக்கப்பூர்வமான நாளுக்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Feel ease, that's the health, go get rule your own arena. Thank you.